கோபமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, வேலை கலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஈடுபாடோட செயல்படக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். காலச்சக்கரத்தில் எட்டாவது வீட வரக்கூடியதான் இந்த விருச்சிகம். நிறைய ரகசியங்களை உள்ள வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் ஒருத்தர்கிட்ட மனசுல என்ன இருக்குங்கிறத வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்கள் வந்து மற்ற ராசிக்காரங்களா இருந்தா இந்த ராசிக்காரங்க அப்படி இல்லை. நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு மனசுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கும். அதனால தான் நிறைய விஷயங்கள் குழம்பி போவாங்க. ஒரு முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல ஆலோசனை தர தெரிஞ்சவங்களுக்கு இவங்களுக்குன்னு ஒரு விஷயம் வர்றப்ப கொஞ்சம் குழம்பி தான் போறாங்கிறத உண்மை. அதே மாதிரி இவங்க கிட்ட எதிர்பார்க்க இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொய்யான உறவுங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, காசு பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. காசு பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது எந்த இடத்துலையுமே உண்மையான ஒரு அன்பு, அதே மாதிரி விசுவாசமான நபர்கள், அவ்வளவுதாங்க. மற்றபடி இவங்க வேற எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வர்றப்ப ரொம்ப இவங்க எதிர்பார்க்கறது இன்னொரு முக்கியமான விஷயம் பாதுகாப்பு தான். எங்கே போனாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதாங்கிறத ரொம்ப கவனிக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் ஏகப்பட்ட நெருக்கடிங்கிறது நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏதோ வாழ்க்கை போகுதுங்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் முயற்சி செய்யாமலாம் இல்லை, தொடர்ந்து ஏதாவது முயற்சி செஞ்சு அடுத்தடுத்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இல்லை, நிம்மதியாக தூங்க முடியல, சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. உடல்நலத்துலையும் கொஞ்சம் பாதிப்புங்கிறது நேரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாம் சமாளித்து வந்தால் கூட இந்த சொந்த பந்த வகையிலும் சரி, தாய் வழியிலும் சரி கொஞ்சம் மனசாவும் சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். தாய் தான் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே தாய் மூலமாக இந்த நேரம் கொஞ்சம் மனசாபம் ஏற்படுறது இருந்துகிட்டே இருக்கும். கூடவே தந்தை வழியிலும் பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி யோகம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அப்படி பார்க்குறப்ப இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையோ தெரியல, இந்த மகாலய பட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள், அதாவது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை நாட்கள். அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே முன்னோர் வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாட்டு செய்யுங்கன்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. ஏன்னா அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே சூரியன் சந்திரனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு சின்னதா மந்திரம் சொன்னீங்கன்னா கூட அது ரெட்டிப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படிப்பட்ட நாட்களை நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறது சிறப்பு தான். ஆனால் ஒவ்வொரு அமாவாசை நாட்களுமே நாம நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டை செய்வோம். நம்ம குலம் நல்லா இருக்கணும், நம்ம குலம் தழைக்கணும், அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கணும்னு தான் இந்த முன்னோர் வழிபாட்டை செய்ய சொல்றது இருக்கும். ஆனால் இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு செய்யற முறை தான் இந்த அமாவாசை நாட்கள் செய்ய முடியும். ஆனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் பொறுத்த வரைக்குமே நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், சேராதவங்களா இருக்கட்டும், நண்பர்கள், உறவுக்காரங்க, ஆசிரியர்கள், தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், யாருக்கு வேணாலும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புங்கிறது இந்த நாட்களில் உண்டு. அதனால தான் மகாலய பட்ச காலங்கிறது சிறப்பான காலமாக சொல்லப்படுது. இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிகராசி என்பவர்கள் உங்கள் வாழ்க்கையில தடை இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஏதோ ஒரு ஒரு சரியாக தூங்க முடியாமல் இருக்குது, அடிக்கடி கனவு தொல்லை இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே விருச்சிகராசி என்பவர்களுக்கு அதிகம் தான். இந்த தொல்லை எல்லாமே நீங்கணும், குடும்பத்தில் அடுத்தடுத்து நீங்கள் வளரணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த மகாலய பட்ச காலத்தை மறக்காமல் நீங்கள் பயன்படுத்திக்க பாருங்க. அதுதான் சிறப்பான பலன். இந்த நேரத்தில் பெரும்பாலும் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது தான். அதே மாதிரி இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே முக்கியங்க. நீங்கள் நீர்நிலைக்கு போய் முறையாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க கொடுக்கலாம் தாராளமாக. அப்படி என்னால் கொடுக்க முடியல, நான் வீட்டிலிருந்தே தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இது என்னால் மற்ற விஷயம் செய்கிறது ஒரு முடியாத காரியமாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க எளிமையான விஷயந்தாங்க. வீட்டில் நீங்கள் எள்ளும் தண்ணீரை இறைச்சி கூட நீங்கள் நீங்கள் யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதாவது வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு உடம்பும் சரி மனசும் சரி சுத்தமாக இருக்கணுங்க. மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அன்றைக்கி நீங்கள் யாரும் திட்டுறதும் கூடாது, பேசுறதும் கூடாது, கடுமையான வார்த்தையால் பேசுறது. மனசில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேர்மறை சிந்தனை அதிகமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் இருக்கணும். இது இருந்துட்டாலே போதும் உங்களுக்கு அந்த நாட்களை சிறப்பு தான். இந்த பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பெயரை சொல்லி காசி காசுன்னு சொல்லிக்கிட்டே வீட்டு வாசலை பொறுத்த வரைக்குமே இந்த எள்ளும் தண்ணீரும் இறக்கி பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினத்துல நீங்க காகத்திற்கு உணவு வைக்கிறது நல்லது. பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை மாதிரி வாங்கி தர பாருங்க. முடிஞ்சவங்க ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்யறது, உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்க, வயசானவங்க, இந்த பார்வை இழந்திருக்கிறாங்களே அவங்களுக்கு எல்லாமே விருச்சிகராசி என்பவர்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இது சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடை தானம் செய்யலாம், செருப்பு தானம் செய்யலாம், போர்வை தானம் செய்யலாம். இது செய்யறதால முன்னவங்க மகிழ்ச்சி அடைந்து உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் ஏற்படாம பார்த்துக்கோங்க. அதாவது உங்க கண்ணுக்கு தெரியுதோ தெரியலையோ, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பல பிரச்சனை நீங்க கூட அமைப்புங்கிறது இந்த விஷயத்தால ஏற்படும். அதனால மறக்காம அமாவாசை நாட்கள் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் இது மகாலய பட்ச காலம். அதனால மறக்காம விருச்சிகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடையை நீங்க நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்திக்க பாருங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை விருச்சிகராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, ராசி அதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. வேலையில பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி குழம்பி போயிருப்பீங்க, எதை செஞ்சாலும் ஒரு நல்ல நிலைமை இல்லை, தடை வந்துகிட்டே இருக்குது, வருமானம் இல்லை, கையில காசு பணம் கரையுதுன்னு நினைக்கக்கூடியவங்க இருந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலை இல்லைங்க. புதுசா திட்டங்கள் ஏற்படுத்த போறீங்க, அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில ஏர் இருந்த அந்த எதிர்ப்பு எல்லாமே நீங்குதுங்க. எதிர்நீச்சல் போட்டாவது நீங்க முன்னுக்கு வந்துடுவீங்க, அதுல எந்த பாதிப்பும் இல்லை. ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குது. அரசு துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் சிறப்பு தான். தன்னம்பிக்கை சிறப்பா இருக்குது, தைரியம் சிறப்பா இருக்குது. அதனால வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பு தான். வருமானம் இந்த நேரம் சிறப்பா இருக்கும்.
நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே தொழில நிறைய மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த நேரம் உபரி வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே புதுசாக முதலீடு செய்யறது மட்டும் தவிர்க்க பாருங்க. அகல்கால் வைக்கிறது வேண்டாம். மற்றபடி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. பெண்களுக்குமே சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வழியில நிம்மதி உண்டாகும். குழந்தைகள் வழியில நிம்மதி உண்டாகும். நிம்மதியான தூக்கம் வருங்க. நீங்க எதிர்பார்க்கறதே நிம்மதியான தூக்கம் தான். அதை தொலைச்சிட்டு தான் நிறைய பேர் இந்த நேரம் இருக்கிறீங்க. ஏன்னா மனசுல குழப்பம், என்ன செய்யறதுன்னு தெரியாத தடுமாற்றம் இருக்கிறதால நிம்மதியாக தூங்கி பல நாள் ஆச்சுன்னு யோசிக்கக்கூடியவங்க அதிகம் தான். ஆனால் இந்த நேரம் நிம்மதியான தூக்கம் உண்டாகும். ஒரு தெம்பு தைரியம் இருக்கிறதால உங்களுக்கு இனி அடு அடுத்தடுத்து சிறப்பு தான். என்ன ஒன்று, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக பழகணும். நிறைய ஏமாற்றம் தரக்கூடிய வாய்ப்பு, நம்பிக்கை துரோகம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயம் செய்ய பாருங்க. நீங்கள் இயல்பாகவே யாரும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. ஆனாலுமே நெருங்கிய உறவாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தை கவனம் கொடுக்கணும். ஏற்கனவே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். இந்த நேரத்தில் மேலுமே நல்லா ஜீரணம் ஆகக்கூடிய உணவு மட்டும் அதிகமாக எடுத்துக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. அதே மாதிரி சுக்கிர பகவானோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வழியில ஒரு நல்ல மாற்றம், ஏதாவது ஒரு வகையில் வருமானம் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். தொழில் விரிவாக்க சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்குது, லாபம் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. வேலை செய்கிற இடத்துல பாராட்டு கிடைக்கும். மறைமுகமாக உங்களுக்கு நன்மை தேடி வரக்கூடிய நேரம் தான். கணவன் மனைவி உறவுலுமே கருத்து வேறுபாடு இருந்தாலுமே பெருசாக பாதிப்பு இல்லை. சில பிரச்சனை வரதை தவிர்க்க முடியாது. ஆனால் கொஞ்சம் அவசரப்பட்டு நீங்கள் செய்யறதை மட்டும் விட்டுட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா, எதுவுமே சிந்திச்சு பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்குமே எந்த வகையில் எல்லாமே செலவை குறைக்க முடியுங்கிறத யோசிக்க பாருங்க. ஆடம்பர செலவு வேண்டாம். மனசை பொறுத்த வரைக்குமே ஆசைப்படும், நினைச்சதை வாங்கணும், நினைச்சதை செய்யணும். ஆனால் மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகன விஷயத்துல சிறப்பு தான். ஆனால் வண்டி வாகனத்தால செலவு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் தாய் வழியில் இருக்கும். மன அழுத்தத்தை நீங்க தவிர்த்துட்டாலே இந்த காலகட்டம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலன் நீங்க பெற போறீங்கன்னா, விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வையால செலவு பெருசா இல்லைங்க. குடும்பத்துல இருந்த குழப்பம் விலகும், பணம் புழக்கம் சிறப்பா இருக்குது, மனசுல நிம்மதி உண்டாகும், சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இந்த வாரத்துல இந்த திங்கட்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். அன்றைய தினத்துல நீங்க நார்மலா சாதாரணமா செய்யற வேலையில கூட கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பொறுத்த வரைக்குமே நெருக்கடி தந்தாலுமே குரு பார்வை கூடவே இருக்கிறதால சங்கடம் இல்லை. லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல தடை இல்லை, வருமானம் கிடைக்கும், செய்யக்கூடிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்குமே சிறப்பா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் சாதகமா இருக்கிறதால நெருக்கடி இல்லைங்க. உங்க புத்திசாலித்தனத்தால பல விஷயத்தை நீங்க வென்று ஜெயிக்க போறீங்க. புதுசா ஒப்பந்தம் கிடைக்கும், பண வருமானம் சிறப்பா இருக்குது, தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பு இல்லை. செவ்வாய் புதன்கிழமை நாட்களை மட்டும் நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அவசரப்படக்கூடாது. நீங்களுமே எதுவாக இருந்தாலும் நிதானமாக செஞ்சீங்கன்னா பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. முடிஞ்ச வரைக்குமே உங்க ராசி அதிபதியான உங்க ராசி அதிபதியின் சாரமாக இருக்கக்கூடிய கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செய்யறதை மறந்துடாதீங்க. முருகனுக்கு முடியிறப்ப எல்லாமே பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க, அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. மன அமைதியோடு நீங்க எல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு நீங்க எடுக்கிற எல்லா காரியமும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. மொத வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.